என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். முழு உலகத்துக்கும் வழிகாட்டக்கூடிய இந்த பேரற்புதம், மறுமை வரை நிலைத்திருக்கக்கூடிய இந்த பேரற்புதம் இறக்கி அருளப்பட்ட மாதம் ரமதானுடைய மாதம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இந்த மாதத்தில் தான் இந்த குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. இந்த குர்ஆனோடு நமது தொடர்பு என்ன? குர்ஆனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன? நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா மிக தூரம். குர்ஆனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன? யாராவது ஒருத்தர் மரணிச்சாலும் அவருக்காக வீட்டுல ஓதுவாங்க. மூணாம் கத்தம், ஏழாம் கத்தம், பதினஞ்சாம் ஃபாத்திஹா, நாற்பதாம் ஃபாத்திஹா என்று சொல்லி குர்ஆன் அங்கே ஓதப்படும். அதே போன்று எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா வீடுகள்ல தொங்க போடப்படும் குர்ஆனுடைய வசனங்கள். சில வீடுகள்ல பரக்கத்துக்காக குர்ஆனை வச்சிருப்பாங்க. இப்படி குர்ஆன் எந்த நோக்கத்துக்காக அருளப்பட்டதோ அந்த நோக்கத்தை விளங்காமல் வேறு சில சடங்குகளுக்காக, சம்பிரதாயங்களுக்காக குர்ஆன் வைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். குர்ஆன் இதற்கா வந்துச்சு? குர்ஆன் வந்து என்ன சாம்பிராணி போடுறதுக்கு வந்துச்சா? அல்லது வந்து வீட்டுல வச்சு அழகு பார்ப்பதற்கு வந்துச்சா? அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வம், நிச்சயமாக இந்த அல் குர்ஆன் எது மிகச் சரியான வழியோ அந்த வழியைத்தான் காட்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறானே. அப்ப நேர் வழி காட்டக்கூடிய இந்த குர்ஆனை நம்மள எத்தனை பேர் பொருள் விளங்க வாசிக்கிறோம்? எத்தனை பேர் இதுவரைக்கும் தர்ஜுமால இத்தனை சூறாக்களை நான் வாசித்திருக்கிறேன்? நான் இதுவரைக்கும் அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து அல்லாஹு தஆலா எனக்கு கட்டளையிடுகின்ற, எனக்கு ஒரு வாழ்க்கை வழிகாட்டியாக தந்த இந்த குர்ஆனிலிருந்து நான் இத்தனை அத்தியாயங்களை பொருள் விளங்க வாசித்திருக்கிறேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? எத்தனை பேர் இந்த பழக்கம் இருக்கிறது? எத்தனை பேர்கள் நாம் அந்த அல் குர்ஆனை விளங்குகிறோம், வாசிக்கிறோம்? அல் குர்ஆன் தான் நமக்கு நேர் வழிகாட்டும், அல் குர்ஆன் தான் நமக்கு வழிகாட்டக்கூடியதுன்னு சொன்னா, அப்ப வழிகாட்டக்கூடியதை ஒருத்தன் படிக்க வேணுமா, படிக்க வேண்டாமா? படிக்க வேண்டும். எனவே நறுமையானவர்களே, இந்த குர்ஆனோடு உள்ள தொடர்பை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் வாதிக்கிறோம், நாம் தான் குர்ஆனை பின்பற்றக்கூடியவர்கள், நாம் ஒருபோதும் குர்ஆனை விட மாட்டோம், இப்படி எல்லாம் பேசக்கூடிய எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்கிட்ட குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கம் இல்லை. குர்ஆனுடைய ஒரு எழுத்துக்கு பத்து நன்மைகள், குர்ஆனுடைய ஒரு எழுத்துக்கு பத்து நன்மைகள் கிடைக்கும். ஒரு ஹதீஸ் வருகிறது திர்மிதியிலே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திண்ணை தோழர்களை பார்த்து கேட்கிறார்கள், உங்களில் யாராவது ஒருவர் புத்துஹான் என்ற அல்லது அகீக் என்ற சந்தைக்கு சென்று திமில்களை கொண்ட இரண்டு ஒட்டகங்களை எந்த ஒரு பாவமும் செய்யாமல் உறவுகளை துண்டிக்காமல் பெற்று வருவதற்கு விரும்புவீர்களா? ஒட்டகம் என்பது எந்த அளவு விலை உயர்ந்த பொருள். அந்த ஒட்டகத்தை நபி அவர்கள் சொல்லி, அதுவும் இரண்டு ஒட்டகங்கள், திமில்களை உடைய இரண்டு ஒட்டகங்களை எந்த பாவமும் செய்யாமல் உறவுகளை துண்டித்துக் கொள்ளாமல் நீங்கள் பெற்று வர உங்களில் யார் விரும்புவார் என்று கேட்கும் பொழுது சஹாபாக்கள் என்ன சொன்னாங்க?
எங்களில் யார்தான் அதை விரும்பாமல் இருக்க முடியும்? எங்களில் யார்தான் அதை விரும்பாமல் இருப்பார் அப்படி என்று சொல்லி சஹாபாக்கள் பதில் சொல்றாங்க. அதுக்கு பிறகு நபி அவங்க சொல்றாங்க, உங்களில் யாராவது ஒருவர் இந்த மஸ்ஜிதிலே உட்கார்ந்து இந்த பள்ளியிலே இருந்து குர்ஆனிலிருந்து இரண்டு வசனங்களை ஓதுவார் என்று சொன்னால் அவர் இரண்டு ஒட்டகங்களை பெற்றுக்கொண்டதை விட சிறப்பான நன்மையை பெற்றுக்கொண்டார். சிறப்பான நன்மை அவருக்கு கிடைக்குது. அவர் மூன்று வசனங்கள் ஓதுவார் என்று சொன்னா மூன்று ஒட்டகங்களை விட சிறப்பான நன்மை அவருக்கு கிடைக்குது. நான்கு ஒட்டகங்கள் நான்கு வசனங்கள் ஓதுவார் என்று சொன்னா நான்கு ஒட்டகங்களை விட சிறப்பான நன்மை அவருக்கு கிடைக்குது என்ற ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. எனவே என் அருமையானவர்களே, குர்ஆனுடைய ஒரு வசனத்தை நாம் ஓதுவோம் என்று சொன்னால் நமக்கு ஒரு ஒட்டகம் கிடைத்த நன்மை, அதை விட சிறந்த நன்மை. ஒரு எழுத்து ஓதுவோம் என்று சொன்னா பத்து நன்மை. நம்மள எத்தனை பேர் குர்ஆனை நான் ஒரு மாசத்துல குர்ஆனை ஓதி முடிப்பேன், அல்லது இரண்டு மாதங்களில் குர்ஆனை ஓதி முடிப்பேன், அல்லது மூன்று மாதங்கள் குர்ஆனை ஓதி முடிப்பேன் சொல்லி எத்தனை பேர் குர்ஆனை ஓதி முடித்திருக்கிறோம்? எத்தனை பேர் இந்த வழக்கம் இருக்கிறது? கிடையாது. பலரை பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படியான பழக்கங்கள் கிடையாது. எனவே நறுமையானவர்களே, இந்த ரமதானுடைய மாதத்திலிருந்தாவது குர்ஆனுடன் நான் இந்த தொடர்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன்.
அடுத்துதாக
நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதத்துடைய சிறப்பு என்ன? அகமதுல வரக்கூடிய ஹதீஸ், நபி அவங்க சொல்றாங்க, ஒவ்வொரு நாள் இரவிலும் அல்லாஹு தஆலா, அதாவது ஒவ்வொரு நாள் இரவிலும் பகலிலும் அல்லாஹு தஆலா நரகத்துக்குரியவர்களை விடுதலை செய்து கொண்டே இருக்கிறான். ரமதானுடைய மாதத்தில் உள்ள சிறப்பு என்ன கேட்டீங்கன்னு சொன்னா, நரகத்துக்குரியவர்கள் ஒவ்வொரு இரவிலும் ரமதானுடைய ஒவ்வொரு இரவிலும் பகலிலும் விடுதலை செய்யப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். வஅன்ன லிகுல்லி முஸ்லிமின் யதுஊ பிஹா ஃபைஸ்தஜாபு லஹா. ஒரு முஸ்லிமுக்கு ஒரு துஆ இருக்கிறது, பிரார்த்தனை இருக்கிறது, அது கேட்டால் ஏற்றுக்கொள்ளப்படும் இந்த ரமதானுடைய மாதத்தில் என்ற ஹதீஸ் அகமதிலே பதிவாகி இருக்கிறது. இது வந்து ரமதானுடைய மாதத்தில் வரக்கூடிய சிறப்பு. பாத்தீங்கன்னு சொன்னா நபி அவங்க சொல்றாங்க, புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்கள் வரக்கூடிய ஹதீஸ், இந்த ரமதானுடைய மாதம் வந்து விடும் என்று சொன்னா அல்லாஹு தஆலா சுவர்க்கத்துடைய வாயில்களை திறந்து விடுகிறான். அந்த வாயில்கள் திறக்கப்படும், நரகத்துடைய வாயில்கள் மூடப்படும், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன. நபி அவங்க சொன்னாங்களே, எதற்காக அல்லாஹு தஆலா சுவர்க்கத்துடைய வாயில்களை திறக்கிறான்? எதற்காக? நாம் இலகுவாக அதில் நுழைய வேண்டும் என்பதற்காக. தட்ட வேண்டிய அவசியம் கூட இல்லை. போயிட்டு வாயில தட்ட வேணுமா? தட்ட வேண்டிய அவசியம் இல்லை, திறந்திருக்கிறது. நாங்க இலகுவாக போயிட்டு நுழையிறதுக்கு தான் அல்லாஹு தஆலா வாயில்களை திறந்து விடுறான். ஆனா இவன் என்ன செய்யல, திறந்திருக்கி அதுல அங்க போக தயார் இல்ல. நரகத்துல வாயில் மூடி இருக்கி, மேலால குதிக்க பாக்குறான், மேலால ஏறி நரகத்துக்கு குதிக்க பாக்குறான். சொர்க்கத்துல வாயில் திறந்திருக்கி, ஆனா வர தயார் இல்ல. என் அருமையானவர்களே, அல்லாஹு தஆலா எதற்காக திறந்து வைக்கிறான்? நாம் நன்மைகளை அதிகம் அதிகம் செய்து சொர்க்கத்துக்குரியவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக. ஷைத்தான் ஏன் விலங்கிடப்படுகிறான்? நமது நன்மைகளில் வந்து தொந்தரவு செய்யக்கூடாது, நன்மைகளில் வந்து நன்மைகளை செய்வதற்கு அவன் தடுக்க கூடாது என்பதற்காக அல்லாஹு தஆலா இப்படி ஒரு அழகான சூழலை ஏற்படுத்தி தருகிறான் என்பதை. அதே போன்று பாத்தீங்கன்னு சொன்னா முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ், நபி அவங்க சொல்றாங்க, ஐந்து நேர தொழுகை, ஒரு ஜும்மாவிலிருந்து மற்றொரு ஜும்மா, ஒரு ரமலானிலிருந்து மற்றொரு ரமலான், அந்த இடைப்பட்ட காலங்கள் ஏற்பட்ட பாவங்களுக்கு பரிகாரம்.
அதை பார்க்கிறோம்.
நாங்க ஒரு நேர தொழுகையை தொழுறோம், அந்த நேர தொழுகையை தொழுதுட்டு உதாரணத்துக்கு லுஹர தொழுறோம், லுஹர தொழுதுட்டு நாங்க அசர திரும்ப தொழுவோம்னு சொன்னா அந்த இடைப்பட்ட நேரத்தில் ஏற்பட்ட பாவங்களுக்கு அது பரிகாரமாயிடும். தொழுதாதான், தொழாதவனுக்கு கிடையாது. அதே போன்று எடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஜும்மாவிலிருந்து மறு ஜும்மா, ஒரு ஜும்மாவை தொழுறோம், அதுக்கு பிறகு அடுத்த வார ஜும்மாவை தொழுறோம்னு சொன்னா அந்த இடைப்பட்ட ஒரு வாரத்துடைய பாவங்களுக்கு அது பரிகாரமாகிவிடும். அதே போன்று ஒரு ரமதான் மற்றொரு ரமதானுக்கு இடைப்பட்ட காலங்களின் பாவங்களுக்கு பரிகாரமாகும். பெரும் பாவங்களை தவிர்த்து என்று நபி அவங்க சொன்னாங்க. எனவே இந்த அடிப்படையிலேயும் இந்த ரமதானுடைய சிறப்பை பார்க்கிறோம். அதே போன்று பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு ஹதீஸும் வருது. நபி அவங்க சொல்றாங்க எப்படி என்று சொன்னா, ஒரு மனிதனுக்கு அவனது குடும்பம், அவனது சொத்து செல்வம், அவனது குழந்தைகள், அவனது அண்டை வீட்டார்களால் ஏற்படுகின்ற சோதனைகளுக்கெல்லாம் தொழுகையின் மூலம், நோன்பின் மூலம், சதகாவின் மூலம் பரிகாரம் இருக்கிறது என்ற ஹதீஸையும் புகாரிலே பார்க்கலாம். அதே போன்று திர்மிதியிலே வரக்கூடிய ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்கிறார்கள், ரமதானுடைய முதல் இரவு வந்துவிடும் என்று சொன்னால் ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றனர், அழிச்சாட்டியம் செய்யக்கூடிய ஜின்களும் விலங்கிடப்படுகின்றனர், நரகத்துடைய வாயில்கள் மூடப்படும், அதில் எந்த வாயிலும் திறக்கப்பட மாட்டாது, சுவர்க்கத்துடைய வாயில்கள் திறக்கப்படும், அதில் எந்த ஒன்றும் மூடப்பட மாட்டாது என்று சொல்லிவிட்டு நபி அவங்க சொல்றாங்க, ஒரு அழைப்பாளர் அழைக்கிறார், ஒரு அழைப்பாளர் அழைக்கிறார். எப்படி? யா பாகில் கைர், நன்மைகளை விரும்பக்கூடியவர்கள், நன்மைகளை விரும்பக்கூடியவர்களே, அக்பில், நன்மைகளை அதிகம் அதிகம் செய்யுங்கள், பாவங்களை விரும்பக்கூடியவர்களே பாவங்களை குறைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு அறிவிப்பு விடப்படுகிறது. அதே போன்று ரமதானுடைய ஒவ்வொரு இரவிலும் நரகத்துக்குரியவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள் என்ற ஹதீஸ் திர்மிதியிலே பதிவாக இருக்கிறது. அதே போன்று ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான ஒரு இரவை இந்த மாதம் உள்ளடக்கி இருக்கிறது. எனவே நறுமையானவர்களை, இப்படிப்பட்ட ஒரு மாதம் தான் இந்த ரமதானுடைய மாதம். இப்படி பல சிறப்புகளை உள்ளடக்கி இருக்கிறது. இதற்காக நாம் தயாராக வேண்டும். இதற்காக நாம் நம்மை முன்கூட்டியே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். சென்ற வருடம் ரமலானிலே உயிரோடு இருந்த பலர் இந்த வருடம் உயிரோடு இல்லை. சென்ற வருடம் ரமலானை அடைந்த பலர் இந்த வருடம் உயிரோடு இல்லை. நமக்கு இந்த ரமலான் கிடைக்கும் என்று சொன்னால் நாம் அதை முழுமையாக பயன்படுத்துவதா அல்லது அதை நாம் வீணாக்குவதா, அலட்சியப்படுத்துவதா? நாம் அதை அதுவரை உயிரோடு இருப்போமா? சொல்ல முடியாது. அப்படியானால் நபி அவர்கள் சொன்னார்களே, வ ஹயாத்தக கபுல மௌத்திக், உமக்கு மரணம் வருவதற்கு முன்பு உங்கள் வாழ்நாளை பயன்படுத்துங்கள் என்று சொன்னார்களே, நாம் அப்படிப்பட்டவர்களாக மாற வேண்டும். எனவே இன்றைய இந்த உரையினூடாக நான் உங்களுக்கு பல விடயங்களை தெளிவுபடுத்தினேன். ரமதானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டது, அதே போன்று அல் குர்ஆன் அல் ஹதீஸிலிருந்து அதற்கு ஆதாரம், அதே போன்று ரமதான் நோன்பு ஏன் கடமையாக்கப்பட்ட அதனுடைய நோக்கம், அதே போன்று ரமதான் மாதத்துடைய சிறப்பு, இப்படி பல செய்திகள் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த உரையிலே நோன்புடைய சிறப்பு என்ன, நோன்பு மாதத்திலே கடைபிடிக்க வேண்டிய சட்டதிட்டங்கள் என்ன என்பதை நாம் தெளிவுபடுத்தும் இன்ஷா அல்லாஹ். அது நாளை நடக்கும். நாளையும் சகோதரர்கள் அனைவரும் வந்து இதில் கலந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு இந்த உரையை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.